Dharmendra பிரதானோட பேச்சை அருகிலிருந்து கேட்டவர் நீங்க, எப்படி அதை எடுத்துக்கிறது, அதை எப்படி பார்க்குறோம்?
அவையில் அன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் நடந்து கொண்ட விதம் என்பது இதுவரையிலே பாராளுமன்ற ஜனநாயகத்திலே இல்லாத ஒன்றாக இருக்கிறது. காரணம், ஒரு மாநில மக்களையே அநாகரிகமானவர்கள், காட்டுமிராண்டிகள் போல சித்தரிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆகவே தான் இன்றைக்கு அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு போராட்டத்தை, கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கினோம். அரை மணி நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பு குரலாலே ஒன்றிய அமைச்சராக இருக்கிற பிரதான் இன்றைக்கு அடாவடியாக பேசியதை, அத்துமீறி பேசியதை வாபஸ் பெற்றிருக்கிறார். ஆனால் மன்னிப்பு கோர மறுக்கிருக்கிறார். ஆகவே பாராளுமன்றத்திலே அவர் மீது உரிமை மீறல் பிரச்சனை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. ஆக எந்த அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்திருக்கிற ஒரு முன்னணி தலைவரே தமிழ்நாட்டு மக்கள் மீது வன்மம் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். காரணம், தமிழ்நாடு தான் இன்றைக்கு முன்னோடியாக, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழர்களுடைய உரிமையாகட்டும், நாட்டினுடைய உரிமையாகட்டும், அது மொழி பிரச்சனையாகட்டும், அது எந்த தாக்குதலுக்குள்ளானாலும் முதல் ஆளாக நின்று அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து உரிமையை மீட்கிற ஒரு முதல்வராக மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழகம் முட்டுக்கட்டையாக இருக்கிறதே நம்முடைய மதவாத சித்தாந்தத்திற்கு என்று இந்த வன்மத்தை கொட்டி தீர்க்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை an uncivilized என்று சொல்லுகிற அளவிற்கு, அநாகரிகமானவர்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு போயிருக்கிறது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. நாட்டு மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, இவ்வளோ ஒரு தமிழர்களை இவ்வளோ அநாகரிகமாக பேச வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? அந்த சூழல் எப்படி உருவாச்சு?
இன்றைக்கு ஒரு கேள்வி நேரத்தின் போது எங்களுடைய சக நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தை சார்ந்த அம்மையார் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் ஒரு துணை கேள்வியில், ஏன் இன்றைக்கு ஒன்றிய அரசு கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய 2000 கோடி PM Sri என்ற திட்டத்திற்கு வழங்கப்பட வேண்டிய, it is a budgetary provision, நிதியிலே ஒதுக்கப்பட்டது ஒரு மாநிலத்திற்கு, தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக பழி வாங்குகிறீர்களா, இது நியாயமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளிக்கிற பொழுதுதான் அவர் அவையை திசை திருப்புகிற வகையில், ஈவன் நாட்டு மக்களை திசை திருப்புகிற வகையில் இதை முதலமைச்சரே ஏற்றுக்கொண்டதாகவும் புதிய கல்விக் கொள்கையை நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் ஒரு முறை இந்த நிதி நிறுத்தப்பட்டவுடன் இது பெரிய அளவில் நம்முடைய பள்ளி மாணவர்களை பாதிக்கிறது, 2000 கோடி என்பது ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதை பாதிக்கிறது என்றெல்லாம் சொல்லி கல்வித்துறையினுடைய தமிழ்நாட்டு அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் அவர்களோடு அந்த கூட்டத்திலே நானும் பங்கு பெற்றிருந்தேன். திரு தர்மேந்திர பிரதானை பார்க்கிற பொழுது இந்த நிதியை அவர்கள் விடுவிக்க வேண்டும், நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெளிவாக திட்டவட்டமாக சொன்னோம். அந்த கூட்டத்திலே அவர் சொன்னதெல்லாம் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாட்டை கொள்கை முடிவாக இருமொழி கொள்கைதான் எந்த அளவிற்கு ஹிந்தி பேசாத மாநிலங்கள் எப்பொழுது ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் ஹிந்தி எடுக்கப்படும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஹிந்தி திணிக்கப்பட மாட்டாது என்ற வாக்குறுதி எல்லாம் அவரிடத்தில் சொல்லுகிற பொழுது தெளிவாக குறிப்பிட்டோம். இது ஒரு கொள்கை முடிவுதான், ஒரு சட்டம் அல்ல. கல்வி என்பது அரசமைப்பு சட்டத்தில் மத்திய மாநிலக்கு இருவருக்கும் பொதுவாக இருக்கிற கன்கரண்ட் லிஸ்டில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி ஒரு யூனிலேட்டரல் டெசிஷனை ஒரு கல்வி கொள்கை என்ற பெயராலே மும்மொழி கொள்கையை திணிக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை தமிழ்நாட்டிலே பல பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பலர் உயிர் மடிந்திருக்கிறார்கள். இந்தியை திணிக்கிற பொழுதெல்லாம் அவரிடத்தில் விவரித்து சொன்னோம். ஆனால் அவையிலே நேற்று முழு பூசணிக்காய் சோற்றிலே மறைக்கிற அளவிற்கு அந்த கூட்டத்திலே ஏதோ தமிழ்நாட்டு எம்பிகளும் அன்றைக்கு வந்திருந்த அமைச்சர் மாண்பு மகேஷ் அவர்களும் ஒப்புக்கொண்டதாக திசை திருப்புகிற வகையிலே பேசுகிற பொழுதுதான் நாங்கள் அதற்கு எதிர்ப்பு கொடுக்கிற பொழுது அவர் தமிழர்களை அன்சிவிலைஸ்டு என்றும் காட்டுமிராண்டிகள் போலவும் சித்தரித்து பேசியதுதான் இதற்கு காரணமாக அமைந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.